ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக நமக்கு இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனுடைய அனுபவம் நம் பெருமானுக்கு வந்துவிட்டது. அதனால் நாம் அவருக்கு என்ன தர இயலும் என தன்னுடைய இயலாமை எடுத்து எம்புகிறார் நமக்காக 58 கைமாறின்மை என்ற தலைப்பில். முதல் பாடலில் இலையெல்லாம் விளங்கும் அம்மை இடம் கொள் நின் கருணை என்றும் மலையெல்லாம் பொழிந்து என் உள்ள மயக்கலாம் தவிர்த்து நான் செய் பிழையெல்லாம் பொறுத்து உந்தன் பெருமைக்கு என் புரிவேன் அந்தோ உலையெல்லாம் இலங்கும் ஜோதி உயர் மணிமன்றுள்ளானே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அம்மை என்பது அனாதியான காற்றின் இயக்கம். அணு ஆண்மணுவாகி தாயிடம் தந்தையிடம் உள்ள விந்துவை மேடையிலே வீசிய மெல்லிய பூங்காற்று கருப்பையில் சேர்க்கிறது. அங்குள் தொப்புள் கொடி வழியாக அமுதக்காற்று சென்று வளர்க்கிறது. தந்தையிடம் 60 நாள், தாயிடம் 305 நாள் தங்கி 365 நாள் கழித்து வெளியாகும் பொழுது அந்த குழந்தையில் உள்ளுள்ள ஆன்ம அணு இயக்க தொப்புள் கொடி நரிக்கவுடன் இந்த புற உலக காற்றை அந்த குழந்தை ஜீவிக்க வேண்டும். அப்படி ஜீவிக்கவில்லை என்றால் அந்த குழந்தை உயிர் போய்விடும். அவ்வாறு என்னை ஜீவிக்க செய்த உன் கருணைக்கு நான் என்ன தர இயலும் என்று போட்டுகின்றார் நம் பெருமான் சத்திய பெருவிண்ணப்பத்தில். இலையெல்லாம் விளங்கும், அதாவது மென்மையான காற்று இல்லாத இடமே இல்லை. இடம் கொள், என்னிடம் ஜீவிக்க நின்று உள்ள உன் நின் கருணை காற்றின் இயக்கம், அதாவது ஒளி இயக்கம் ஆண்மனுடன் மறைந்துள்ளது.
என்றும் மழை பொழிவித்து என் உள்ள மயக்கலாம் தவிர்த்து. கடவுளார் திருக்குறள் எழுதும் பொழுது கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு என்பார். மழை பெய்யாவிடில் ஓர் உயிரும் வாழ முடியாது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலான் தானமிழ்தம் என்று உணர் பாற்று என்பார் கடவுளார். மழையானது தடைபடாது பெய்து வருவதால் அம்மழைதான் உலகத்திற்கு அமிர்தம் போன்றது. இது கடவுளார் வாக்கு. பெருமான் வாக்கு அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில், பிண்டத்தில் வான் தலை, அங்கு அப்பு நீர் உள்ளது. இதை சிவன் தலையிலிருந்து கங்கை கொட்டுவது போல் படத்தில் காட்டுவார்கள். மேலும் திருப்பதி வெங்கடாஜலபதி, திரு என்றும் அழியாத ஆன்மா, பதியாக நம்முள் வெங்கடம் என்னும் மலை மீது ஜலம் நீர், அந்த தலையில் உள்ள நீரின் நடுவினில் பதியாகிய இறைவன் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக நின்று நம்மை இயக்குகிறான். இதனை ஏழு மலை என்றனர். மூலாதாரம் தொடங்கி நிராதாரம் வரை ஏழு மலை. இந்த அமுத நீர் எப்ப நமக்கு நன்மை தரும்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்பம் நீர் எப்ப நமக்கு விழும்? உன் உயிர் போல் தான் எல்லா உயிரும் என ஒருமை உணர்வு வந்து எத்துணையும் பேதமுறாத எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எண்ணினால் போதுமா? சர்க்கரை என பேப்பரில் எழுதி நக்கினால் இனிக்குமா? எனவே செயல்படணும். இன்றிருப்பார் நாளை இல்லை என்கின்ற மெய் உலகம், மெய் உலகத்தில் பொய் வாழ்வு வாழாது மெய் வாழ்வு வாழ வேண்டும். அப்போ எல்லா உயிருக்கும் பொதுவானது பசி. பசி வந்தால் பத்தும் பறக்கும். ஜனன வேதனை, மரண வேதனை, இப்போ நாம் அனுபவிக்கும் மனவேதனையை தாண்டியது பசி வேதனை. பசி தொடர்ந்தால் உயிர் போய்விடும். தொண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்கின்றது மணிமேகலை. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்கின்றார் கடவுளார். உணவு வழங்கி ஓர் உயிரை காப்பாற்றியவர் கடவுள் என்கின்றார் நம் ஐயா. நீ பிறர் பசியை நீக்கும்போது சோற்றானை சோற்றில் உறும் சுகத்தினானை, சோறு என்றால் முக்தி என்று பொருள் உண்டு. நீ செய்த ஜீவகாருண்ய செயலால் உனக்கு ஆற்றல் கூடி, அந்த ஆற்றல் உன் ஆன்மாவுடன் ஆன்ம ஒளியுடன் கூடினால் உனக்கு மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும்.
என் உள்ள மயக்கலாம் தவிர்த்து. பொருள் மயக்கம், பெண் மயக்கம், மண் மயக்கம். இந்த மூன்றில் முதலாவது பெண் மயக்கம். இது இயற்கை. வாழ்க்கை துணை நலம் ஏற்பட்டு உழந்த குறித்த காலத்தன்றி மற்ற காலங்களிலும் தொடர்ந்து புணர்வதால் நரை திரை மூப்பு மரணம் நாமே தேடி வரும் ஒரு ஸ்லோ பாய்சன் தான் சிற்றின்பம். காமம் கூட கூட ஒளி குறைய குறைய இருளாகிய கோபம் ஆட்கொண்டு விடும். இந்த ரெண்டு பேரும் போதும், எல்லா மயக்கம் அட்ரஸ் கேட்டு தானே வரும். எப்படி மயக்கலாம் தற்போது? உளையலாம் இளங்கு ஜோதி உயர் மணி மன்றுள்ளானே. உழைத்தால் பொருள் ஈட்டுதல். எவ்வாறு ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை நீ தேடிய பொய்ப்பொருளால் தீர்த்து பசியை தீர்த்து மெய்ப்பொருளாக்குவது. இதனை பெருமான் ஈடுகட்டி வருவீரில் இன்பமிக பெறுவீர் என்பார். ஆக மெய்ப்பொருளாக்கி உழையிருந்தால் நமக்கு உதவி புரிவான். ஆன்ம அணு ஒளி மறைந்துள்ளது நம் மணிமன்றமாகிய புருவமத்தியுள். நீ பரவகாரம் செய்து நீ உன் ஆற்றல் கூடும்போது தீயன ஒளிந்து நல்லன கூடி ஆன்ம அறிவு சிறக்கும். பிற உயிரை காப்பாற்றணும் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு அடக்கம், ஒழுக்கம், சகிப்புத்தன்மை, பொறுமை, சாந்தம், ஈகை முதலிய நற்பண்புகள் கூட கூட சர்க்கரையை தேடி எறும்பு வருவது போல் நம்மை தேடி இறை ஆற்றல் கூடும். இது யாவும் அவரவர் செய்து அவரவர் பெறும் இறை அனுபவம், இறை அக அனுபவம் என நம் பெருமானி பாடலிலே நமக்கு அறிவுறுத்துகிறார். பாடுபட்டால் பலன் உண்டு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்க ஆபயம். திருச்சிற்றம்பலம்.